சார் செம்ம லைவாக இருக்குது.
மத்தி
இரநூறுபா தான் போடுறோம்.
இரநூறு எவ்வளோ?
இரநூத்தி முப்பது ரூபா போடலாம். டூ தேர்ட்டி இரநூத்தம்பது ரூபா விற்கிறோம், முப்பது ரூபா போடலாம்.
டூ இரநூத்தம்பதா?
மீன் லைவாக இருக்குது, நூற்றம்பது ரூபா கொடுங்க. பெரிய சைஸ் தான்.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், கிலோக்கு பத்து பீஸ் வரும்.
அண்ணா எவ்வளோண்ணா ஸ்லைஸ்ண்ணா?
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறா? காரப்பொடி மாதிரியா? காரப்பொடி மாதிரி. வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் மீன் மார்க்கெட் தான் வந்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பல்லாவரத்தில் போய் வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் இன்றைக்கி பல்லாவரம் வந்திருக்கேன். இன்றைக்கி பல்லாவரத்தில் என்னென்ன மீன்லாம் வருது, எந்தெந்த மீன்லாம் என்னென்ன ரேட்டுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் தடவை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட் டைமிங் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு மணி வரலாம். சண்டே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரலாம் இருக்கும். ஆனால் சரியான கூட்டம் பாருங்கள், நினச்சி கூட பார்க்கல இங்கே உள்ள கூட்டம் இருக்குன்ட்டு. இந்த சரௌண்டிங் இருக்க மொத்த பேரும் இங்கே தான் வந்து வாங்குறான்னு நினைக்கிறேன். மீன்லாம் உள்ளே போய் பார்க்கலாம், மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்றதா.
வா பாறை பாறை பாறைனா
எவ்வளோப்பா? எவ்வளோ பாரு? எவ்வளோ? நானூறுரூவாவா? ஐநூறுரூபா.
நிலைமை வா விலை கம்மியாகும்.
எவ்வளோ முருளை போல? எவ்வளோ?
போலாவா இரநூத்தி ஐம்பது
இரநூத்தம்பதா?
விலைமே நானூறு. அவர்கிட்ட கேளு கேளு.
மொளை மீன் எவ்வளோப்பா?
நானூறு தானா?
நானூறுரூவா. சங்கரா சங்கரா
வா ரெண்டே கண்ணா சங்கராவா? சங்கரா முந்நூறு, அது நானூறு.
சங்கரா முந்நூறுரூவாவா?
ஒன்றரை கிலோப்பா.
அண்ணா சுறா எவ்வளோண்ணா? இரநூத்தம்பது ரூபாவா? சூறா இரநூத்தம்பது தான். பண்ணாண்ணா முந்நூற்றம்பதா? வஞ்சரண்ணா ஆயிரம் ரூபா. தேங்காய் எவ்வளோண்ணா? ஐநூறுரூவா.
சங்கரா இருநூறு ரூபாய்க்கு, இருநூறு ரூபாய்க்கு, இருநூறு ரூபாய்க்கு, இருநூறு ரூபாய்க்கு. சங்கரா இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு. டேய் கித்தா பார் விட்டாங்க, கித்தா பார் சாங்க. दो கிலோ எயிட் கிச்சிதா.
எவ்வளோ இது கிலோ? முந்நூற்றம்பது.
ஆ மத்தி எவ்வளோ இது? மத்தி எவ்வளோ? இரநூறுவாவா? எவ்வளோண்ணா கிலோ இது?
நானூறுரூவா. நானூறுரூவா நானூறு.
நானூறுரூவாவா? எவ்வளோண்ணா கோலா? இந்த ரோமியோ சங்கரெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து இரநூறுபான்னு சொன்னாங்க. என்னடா இது ரோமியோ சங்கரா கிலோ இரநூறுபாவா? கிட்ட போய் பார்த்தீங்கன்னா அந்த மீன்லாம் கொஞ்சம் அடிபட்டு இருந்தது, அதனால தான் இரநூறுவா. எவ்வளோண்ணா வலை மீனா? ஆ அயிலா எவ்வளோண்ணா இது? அயிலா எவ்வளோ? இரநூத்தம்பதா? எவ்வளோ கூட எவ்வளோ? முந்நூறுரூவாவா? நவரம் எவ்வளோண்ணா இது?
நவரை இரநூத்தம்பது ரூபா சார், இரநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ.
இரநூத்தம்பதா?
இது த்ரீ ஹண்ட்ரட், த்ரீ ஃபிஃப்டி.
சங்கரா த்ரீ ஹண்ட்ரடா?
ஆமாம், சின்னது.
ஃபோர் ஹண்ட்ரடா இது கடலரா?
ஆமாம், கடமா த்ரீ ஹண்ட்ரட்.
இது முந்நூற்றம்பது ரூபாண்ணா இது?
எல்லாத்தையும் ஆயிடுச்சு. அதை போய் ரத்தம் போய் சூதுனா போய். ஆ பாறை இல்லை, பாறை இல்லை, இல்லை
எவ்வளோண்ணா இது? பாறை அயிலா எவ்வளோ? அயிலா எவ்வளோ எவ்வளோ இது?
ஐலா வந்து பாறை இது இரநூத்தம்பது இரநூத்தம்பது ரூபா. பூரா கையில் எடுத்து அடிக்குது பாருங்க. பாசி போட மீன் இது. கேரளா மீன்லாம் கிடையாது.
இறா எவ்வளோண்ணா இது?
நானூற்றம்பது ரூபா.
நானூற்றம்பதா?
நானூற்றம்பது ரூபா கிலோ இறா.
இறாலாம் நல்லா பெரிய பெரிய இறாவே இருந்தது. கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா. முதல்ல பார்த்த இறாவும் நானூற்றம்பது ரூபா தான், இந்த இறாவும் நானூற்றம்பது ரூபா தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பிறா தான், கடல் இறா எதுவும் கிடையாது. நம்ம சென்னையிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனோட பேர் வந்து மொசப்பாறைன்னு சொல்லுவாங்க. சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இதான் மாமியா பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. பாறை மீன்கள்லேயே வந்து அதிக டேஸ்ட் கொண்ட மீன்னா இந்த மொசப்பாறை மீன் தான் சொல்லுவாங்க. நாக்கு எவ்வளோண்ணா இது?
நாக்கு நாக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வருது.
இது ஒரிஜினல் கொடுவா தானே? அது எவ்வளோ? அறநூறுவா. இந்த கடையில் மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மீனும் வச்சுருந்தாங்க. எறா, நண்டு, சொறா, அதுக்கப்புறம் எல்லாமே வச்சுருந்தாங்க. வஞ்சர மீன்லாம் கட் பண்ணி இங்கே கொடுத்துருந்தாங்க. பெரிய வஞ்சரம்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஆயிரத்தி இரநூறுபா. மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதே மாதிரி நண்டு, ப்ளூ நண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கடையில் மட்டும்தான் இருந்தது ப்ளூ நண்டு. இந்த கடையில் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கிலோ வந்து எழுநூறுபா ப்ளூ நண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த சொறா மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிலோ வந்து முந்நூறுரூபா. சின்ன சொறா. பெரிய சொறா வந்து கட் பண்ணியே வச்சுருந்தாங்க. அந்த பெரிய சொறாலாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ஐநூறுரூபா. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ஐம்பது ரூபா கம்மி பண்ணிங்க. இரநூத்தி எண்பது ரூபா.
அண்ணா வாவல் எவ்வளோ ரேட்டு? வாவல் அறுநூற்றம்பது.
அறுநூத்தம்பது ரூபா.
வஞ்சிரண்ணா ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு இருக்கும். வஞ்சிரம் எவ்வளோண்ணா? வஞ்சிரம் அறநூறுபா. அறநூறுவா. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு பல்லாவரம் மார்க்கெட் வந்து கூட்டமாக இருக்குன்ட்டு. வானகரத்தில் தான் கூட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதை விட செம கூட்டமாக இருந்ததுங்க. ஏன்னு விசாரிச்ச பார்த்தா தெரிஞ்சுது, சவுத் சைட்லேருந்து இங்கே வந்து மீனுங்க அதிகமாக வருதுங்க. ராமேஸ்வரம், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, அந்த மாதிரி இடத்துலேருந்து நிறைய மீன்லாம் வரதுனால இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே மீன் கிடைக்குது. நானும் பார்த்தேன், நிறைய கடையில் வந்து மீன்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது.
எவ்வளோ எவ்வளோ அது? முந்நூறு.
முந்நூறுரூபா. எவ்வளோ அது சீலா?
ஷீலா கிலோ இரநூத்தி முப்பது ரூபா போடலாம்.
எவ்வளோ?
டூ தேர்ட்டி.
டூ
இரநூத்தம்பது ரூபா விற்கிறோம், முப்பது ரூபா போடலாம்.
கிழங்கு எவ்வளோ?
வெள்ளைக்கிழங்கா நானூறுபா சார். ஏன்னா இது ரேட் ஹெவியாக தான் வரும் லேடி பீஸில்.
நானூறுரூவா.
ஆமாம், ஒமேகா த்ரீ எடுத்துக்கோங்க.
ஒரிஜினல்
ஒமேகா த்ரீ ஃபேட் மத்தி சார்.
மத்தி
செம்ம லைவாக இருக்குது. இரநூறுபா தான் போடுறோம்.
இரநூறுவா தான்.
ஆமாம், வெறும் இரநூறுபா. இன்னைக்கு ஆஃபரில் போடலாம். ஒன் ஃபிஃப்டி தான், நூற்றம்பது ரூபா தான். மீன் லைவாக இருக்குது, நூற்றம்பது ரூபா கொடுங்க. பெரிய சைஸ் தான்.
நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், கிலோக்கு பத்து பீஸ் வரும். வறுக்க முடியாது, குழம்பு வைக்கலாம், நல்லா இருக்கும்.
குழம்பு வைக்கலாம்.
அதுவும் ஒமேகா த்ரீ ஃபேட் தான்.
எவ்வளோம்மா சங்கரா? முந்நூறுரூவா. வாழைண்ணா இரநூறுவா. அயிலா
இரநூத்தம்பது, இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது.
அண்ணா, இது இரநூத்தம்பது, அது இரநூறு.
ஓகே. பாறை நானூறுரூவா. நானூறுரூவா தானே?
ஆமாம், நானூறு.
நானூறுரூவா.
இது இரநூத்தம்பது, இது முந்நூற்றம்பது.
முந்நூற்றம்பது ரூபா. இந்த மாதிரி சின்ன மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து எழுநூறுபாங்க. அந்த கடையில் வாங்கினீங்கன்னா நீங்கள் அங்கேயே வந்து உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவாங்க. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. அங்கே ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மீன் வெட்டுறாங்க, வஞ்சரம் மீன். அந்த மீன் கிலோ எவ்வளோன்னு கேட்கலாம் வாங்க. அண்ணா எவ்வளோண்ணா ஸ்லைஸ்ண்ணா?
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறா? எவ்வளோண்ணா வஞ்சிரம்? எழுநூற்றம்பதா? சிடி அது எவ்வளோ கிலோ? நூற்றி இருபதா? இந்த மீன் வந்து இவ்வளோ நாள் நான் காரப்பொடி மீன் நினச்சிருந்தேன். எனக்கு காரப்பொடி மீனா என்னன்னு தெரியல. இதை கேட்டதுக்கு வந்து சிடி மீன் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு யாராவது தெரிஞ்ச அந்த மீனோட பேர் தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான் கிலோ வந்து. ரேட் ரொம்ப கம்மியாக தான் போச்சு. மீன் தட்டை தட்டையாக இருந்தது. அண்ணா சீலா எவ்வளோண்ணா? முந்நூற்றம்பதா?
மீன் எடுக்கிறீங்களா?
அண்ணா கிழங்கா எவ்வளோண்ணா இது? கிழங்கா கிழங்கா இரநூறுவாவா? பாறை எவ்வளோ? பாறை எவ்வளோ இது? இரநூத்தம்பது. குமார பாறை எவ்வளோ? நூற்றம்பது. அண்ணா சொரா எவ்வளோண்ணா இது? இரநூறுபா. மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த சொரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிலோ வந்து முந்நூறுபான்றது கம்மி தான். பெரிய பெரிய சொராவே. மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் பாருங்கள். அண்ணா இது குதிப்பு குதிப்பு மீன் தானே இது?
இதுதான் குதிப்பு. இது
குதிப்பு
லைவாக இருக்கும் எல்லாமே.
குதிப்பு மீன் எவ்வளோண்ணா இது கிலோ?
அறுநூத்தம்பது ரூபாயா?
அறுநூற்றம்பது. நம்ம சென்னையில் இந்த மீனுக்கு பேர் தான் சுதுமுன்னு சொல்லுவாங்க. எல்லா மார்க்கெட்லேயுமே கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். இந்த மீனை கிடச்சிதுன்னா ஒரு வாட்டி வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன பேர் என்னது?
இது உதடு சோளை
உதடி சோளம் அப்படின்னாங்களா? உதடி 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 மீனா இது? எவ்வளோ ரேட் இது தம்பி? எவ்வளோ இது ரேட்டு? நானூறுரூவா.
பேரும் போட்டுருங்க.
சங்கரா எவ்வளோ ரோமியா? நானூறுரூவா. நானூறுரூவா ஓரா. ஆ வேற ஃபிஷ். கிளி மீன் எவ்வளோ ரேட்டு இது?
கிலோமே நா நானூற்றம்பது ஐநூறு.
நானூற்றம்பது ரூபா. பி செவன்டீன் இந்த கடையை பார்த்து வச்சிங்க. நீங்கள் மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த கடைக்கு போங்க. மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. எல்லாமே வந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அப்புறம் ராமேஸ்வரம் அங்கேருந்து வர மீன் தான் எல்லாமே. நல்ல தெளிவாக இருந்தது மீன் எல்லாமே. உதறி இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு. அண்ணா எவ்வளோண்ணா இது ப்ளூ நண்டா? எழுநூறுவாவா?
அறுநூத்தம்பது ரூபா. அறுநூத்தம்பது அறுநூத்தம்பது
கரெக்டா கரெக்டா எவ்வளோ? கரெக்டா முந்நூறுரூபா.
எழுநூத்தம்பது.
அண்ணா எவ்வளோண்ணா வஞ்சிரம்? ஏ வஞ்சிரம் எவ்வளோ கிலோ?
அறுநூத்தம்பது ரூபா.
அறுநூத்தம்பது ரூபா. எவ்வளோண்ணா இது கிலோ? அறுநூத்தம்பது ரூபா.
வாங்க வஞ்சிரம் ஒரு கிலோ அறுநூத்தம்பது. ரெண்டு கிலோ வரும்.
அண்ணா எவ்வளோண்ணா தர இது?
ஆ எவ்வளோ இது? இரநூத்தம்பது. ஆ இந்த எவ்வளோ? முந்நூற்றம்பது. நீங்கள் அப்படியே மீனெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சைடில் வந்தீங்கன்னா இங்கே கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக இடம் வச்சுருக்காங்க. அங்கே வந்தீங்கன்னா நீங்கள் கட்டிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ரேட்டோ இங்கே போட்டிருக்காங்க. சின்ன மீன்லாம் கட் பண்ணிங்கன்னா வந்து முப்பது ரூபா, பெரிய மீனுக்கெலாம் வந்து இருபது ரூபா. எறா, நண்டு, நெத்திலி அந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்கன்னா வந்து கிலோ வந்து முப்பது ரூபா தான். இதோட நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் ஏதாவது சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு அடுத்த சந்திக்கலாம் மக்களே. நன்றி.